ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு வாக்கிங் வீடியோ தான். ஆனால் நான் வந்து பேச போகிறதில்ல, எதுவும் செய்ய போகிறதில்ல. வாக்கிங் மட்டும் போயிட்டுருப்பேன். நீங்கள் இயற்கையாக என்ன சத்தத்தோடு நான் வாக்கிங் போகிறேங்கிறத நீங்களே கேளுங்க. என்ன ஒரு அருமையான சத்தம். பறவைகளோட சத்தமும் நான் நடக்கிற சத்தம் மட்டும்தான் உங்களுக்கு கேட்டிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.